ஒரு நாடு முன்னேற வேண்டுமென்றால் தொழில்துறையிலே முன்னேற வேண்டும். உற்பத்தி பெருகினால் பொருளாதாரம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுவது நடைபெற வேண்டுமென்றால் இவை அத்தனையும் வேண்டும் என்பதன் இலக்கணமாக கழக கலைஞருடைய ஆட்சி ஐந்து முறை தமிழ்நாட்டில் நடைபெற்றது. இப்போது தளபதியினுடைய ஆட்சி. வருகிற வழியிலே பேசிக் கொண்டிருந்த நேரம் போக மீதி இருந்த நேரங்களிலெல்லாம் கலைஞரை பற்றிய எண்ணங்கள் தான் என்னுடைய நெஞ்சத்திலே வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. நான் கல்லூரி மாணவனாக ஓராண்டு காலம் மிசா சிறையிலே அடைபட்டிருந்தேன். என்னுடைய கனவு ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்பது. சிறையிலிருந்து வெளியே வந்து மீண்டும் அந்த கனவை தொடரலாமா என்று விரும்பிய நேரத்தில் எந்த தவறும் செய்யாத ஒரு இளைஞனின் இளமை வாழ்வு ஓராண்டு காலம் சிறையிலே கழிந்திருக்கிறது. என்னுடைய விதவை தாய் ஒவ்வொரு வாரமும் காலையிலிருந்து மாலை வரை காத்திருந்த அரை மணி நேரம் என் முகத்தை பார்க்க காத்திருந்த வேதனை பல்வேறு தாய்மார்களுக்கு ஏற்பட்டது. இந்த நிலை தொடரக்கூடாது, ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்றால் கலைஞர் என்ற தலைவனுக்கு பின்னால் நடப்பதுதான் நம்முடைய வாழ்க்கை என்ற முடிவோடு நான் சிறை கோட்டத்திலிருந்து வெளியே வந்தேன். நான் முதல் முதலாக வெளியே வந்து அவரை சந்தித்த போது என்னை அவரிடம் அறிமுகப்படுத்திய நேரத்திலே தெரியும் என்று சொன்னார். எல்லோருக்கும் ஆச்சரியம், எனக்கும் ஆச்சரியம்தான். ஆனால் அந்த தெரியும் என்று சொன்ன சொல்லுக்கு காரணம், நான் கல்லூரியிலே படிக்கிற காலத்தில் இங்கு கூட ஒருவர் வந்து சொன்னார், நான் சிறையிலே கைதான நேரத்தில் அவரும் அந்த கல்லூரியிலே சேர்ந்து படித்ததாக.